கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆமா, நம்ம எல்லாம் என்ன பாக்குறோம்? நான் இவ்வளவு ஜெபம் பண்ணி வந்து பார்த்தா நான் ஃப்ரெண்ட்ல என்னதான் இருக்கு? இரும்பு கதவு. இதுக்கு நான் ஜெபம் பண்ணாம அந்த சேவகர்கள் நடுவுல அட்லீஸ்ட் இந்த ஒரு நைட்டாவது நிம்மதியா தூங்கி இருப்பேன். நம்ம தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அது இரும்பு கதவு, நம்மளால திறக்க முடியாது. ஆமா, அது இரும்பு கதவு, திறக்க முடியாது. நம்ம முன்னேறி முன்னாடி போனாலும் அங்க போய் லாக்காக தான் போறோம். இல்ல இல்ல. ஆனா அந்தரங்கத்துல ஒரு மனுஷனுக்கு விடுதலை கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், அவன் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அந்த கதவண்டையில் வந்த போது அது தானாய். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. உள்ள பல சிறையிருப்ப வச்சுட்டு நீங்க தள்ளுனாலும் இந்த கதவு திறக்காது. தள்ளி திறக்காத கதவுகள் எல்லாம் தானாய் திறக்கப்பட போகிறது. நான் தள்ளி இத்தனை வருஷம் தள்ளி தள்ளி பார்த்தேன், திறக்காத கதவு எனக்கு முன்பாக தானாய். எல்லாரும் வேணாம் சொல்லுங்க, தானாய். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. தானாக. ஓ ஜீசஸ், தானா எப்படி திறக்கும்? ரிமோட் செட் பண்ணி வச்சிருந்தாங்களா? ரிமோட் கேட்லாம் இருக்கு தெரியுமா? தேவைக்கு உதவாது, அது வேற. எப்படிங்க தானாய் திறக்கும்? இதுதான் கர்த்தராலே ஆயிற்று. அங்க வந்து பேதுரு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல. பேதுரு பண்ணது என்ன? எலும்பு அறைய கட்டு, நீ நடந்து வா, நீ கிட்ட வரும்போது, நீ கிட்ட வரும்போது அது தானாக. நல்ல கரங்களை தட்டி அதன் வழியாய், அதன் வழியாய், அதன் வழியாய், அதன் வழியாய், யாரு? அதன் வழியாய் அவர்கள்னா யாரெல்லாம்? பேதுருவும் தூதனும். சிறைச்சாலைக்குள்ள போனது யாரெல்லாம்? பேதுருவும் காவல்காரரும். வெளியே வந்தது யாரெல்லாம்? பேதுருவும் தூதனும். ஆமே, ஹல்லேலூயா, ஆமே. இதுதான் கர்த்தருடைய செயல். ஹல்லேலூயா. வெளியே காவல்காரர் கூட பேதுரு வந்தா யாராதான் வந்திருப்பான் தெரியுமா? கைதிய ஜெயில இருந்து கூட்டிட்டு போவாங்க தெரியுமா? ஆமே, கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, கைதிகளை கூட்டிட்டு போவாங்க. எப்படி கூட்டிட்டு போவாங்க தெரியுமா? விலங்கு போட்டிருப்பாங்க. அந்த பார்ட்டி மேக்சிமம் விலங்க மறைக்கெல்லாம் பார்ப்பாங்க. கன்னோட ரெண்டு பேர் போவாங்க. அப்படி வரல, தூதனோட வரான். உள்ள வச்சு சங்கிலி எல்லாம் அவுந்து விழுந்துச்சு. வெளியே வரான். கர்த்தர் இப்படிதான் வெளியே, நமக்கு தெரியாது, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கர்த்தர் வெளியே கொண்டு வருவார்.